நம்ம ரியல் எஸ்டேட் நேரில் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டியில் தாங்க பார்க்குறோம். துறையூர் தம்மம்பட்டி. தம்மம்பட்டியில் அற்புதமான இடங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே DTCP ரேரா கொண்ட அற்புதமான வீட்டு மனைகள். நீங்கள் பார்க்குறது கொல்லிமலை ரோடு. தம்மம்பட்டியிலேருந்து கொல்லிமலை போகிற ரோட்டிலங்க, சும்மா பஸ்ஸை விட்டு இறங்கி வர தூரத்தில் அற்புதமான ஒரு லேஅவுட் போட்டிருக்கிறாங்க. DTCP அப்ரூவ்டு மற்றும் ரேரா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பக்காவாக தண்ணி வசதி உள்ள ஒரு இடம்னே சொல்லலாம். ஒரு தம்மம்பட்டிக்கு பக்கத்தில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சோன்னா இந்த இடம் உங்களுக்கு வசதியாக இருக்குங்க.
ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி இரநூறுவாங்க.
நேரில் உட்காந்து பேசும்போது ஏதோ ஐம்பது ரூபா நூறுரூவா கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் நாலே நாலு பிளாட்டு தாங்க இருக்குது. மீதி எதுவுமே இல்லை, எல்லாம் விற்றாச்சுங்க. ஃப்ரண்ட் ரோடு பாயிண்ட்லேயும் இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் இருக்குது. உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இது போன்ற இடங்கள் இருக்குது, உங்களுக்கு விற்கணும், இல்லை வேறு எங்கேனாவது சேலம் ஏற்காடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.